Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் ரொம்ப நிறைய வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டுருக்கிறேன், எல்லோரும் பார்க்குறீங்க. உண்மையிலேயே வந்து ஆயிரம் பேரை கடந்து சில வீடியோக்கள் பார்க்கப்படுது. நிறைய பேர் தொலைபேசியில் நான் பே நாங்கள் பேச நினச்சதை நீங்கள் பேசுகிறீங்க, அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அது வந்து கேட்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து லைக் அப்படிங்கிற ஒரு பட்டனை தட்டவோ அல்லது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும்போது மிக குறைவாக இருக்கிறது. வந்து கொஞ்சமாக உங்களுடைய அன்பை எனக்கு வந்து லைக்லையும் அந்த சப்ஸ்கிரைப்லையும் காட்டினீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பாலக்காடு, கேரளாவில் உள்ள ஒரு பாலக்காடு அப்படிங்கிற ஒரு ஊர், ரொம்பவே அழகான ஒரு ஊர்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு குட்டி கிராமம். அந்த கிராமத்தில் பிரியான்னு ஒரு பொண்ணு, ரொம்ப ஏழை விவசாயி அவங்க அப்பா. ஏதோ கஷ்டப்பட்டு இந்த பொண்ணை படிக்க வைக்கிறாங்க. இந்த பொண்ணும் கொஞ்சம் நல்லா படித்து நர்சிங் முடிக்குது. முடித்தோடனே எங்கள் கேரளாவில் வந்து பெரும்பாலும் எல்லாருமே அயலக நாடுகளுக்கு போகிறத வந்து நிறைய விரும்புவாங்க. அது மாதிரி நிறைய வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடச்சிரும். அதனால் இந்த பொண்ணு வந்து ஏமன் நாட்டுக்கு போகுது. ஏமன் நாட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து நர்ஸாக இது வந்து செவிலியராக பணி செய்யுது. அப்போது பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணுறாங்க. வந்து இங்கே வந்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்குது. பண்ணிக்கிட்டு அவனையுமே கூட்டிகிட்டு அங்கே போகுது. அவன் வந்து சாதாரண ஒரு எலக்ட்ரீஷியன் தான். ஆனால் இது அங்கே அழைச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிளினிக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக அந்த கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால இவங்க கிளினிக் வந்து ரொம்பவே நல்லா போகுது. நிறைய மருந்து மாத்திரைகள் அவங்க இவங்க ஒரு நர்ஸ் அப்படிங்கிறதுனால அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அங்கே செய்யும்போது எங்கேயுமே அயல் நாடுகளில் வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸோ ஏதோ செய்யும்போது நம்மளுடைய பேரில் செய்ய முடியாது. அங்கே உள்ள ஒருத்தருடைய பேரில் தான் நம்ம வந்து அதை வந்து லைசன்ஸ் வாங்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்காக ஒருத்தரை வந்து இது பண்ணுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா, அவர் சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த இவரை வந்து தன்னுடைய கணவரை அங்கே விட்டுட்டு அவரை அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து இவரோட ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிது அந்த பொண்ணு. பண்ணிக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாக்கா நிறைய பணம் செலவாகாது, அது சில விஷயங்கள் அதில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இதுவும் ஒத்துக்கிட்டு செய்யுது. இப்படி செய்யும் செஞ்சுட்டு திருப்பி அங்கே போயிட்டு கொஞ்சம் நல்லாவே போகுது அந்த கிளினிக்கு. அப்படியே போய்கிட்டு இருக்குது கொஞ்ச நாள். போய்கிட்டு இருக்கும்போது சொந்த கணவர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து இந்தியாவுக்கு வந்துடுறார். வந்து வந்துட்டோன்னே இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறாங்க. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆள் வந்து இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த பொண்ணும் நிறைய ஏதோ பிரச்சனைகள் கொடுக்குது, ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ நிறைய ப்ராப்ளம். ஸோ அப்போ அவன் என்ன செய்கிறான்னா, அவனுடைய நண்பர்களையெல்லாம் அழைச்சிட்டு வந்து இந்த பொண்ணோட ஒரு தகாத உறவுக்கு வலுக்கட்டாயப்படுத்துகிறான். இப்படி கொஞ்சம் டார்ச்சர் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்றது இந்த பொண்ணுக்கு தெரியல, என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து அங்கே வந்து ஒரு தோழி இருக்கிறாங்க. அந்த தோழியோட கலந்து பேசி வேறு வழியே கிடையாது, இந்த ஆளை வந்து கொன்னா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மயக்க மருந்து போட்டு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா, உண்மையிலேயே இந்த பொண்ணு பொண்ணு தானா அப்படின்னு எனக்கு தெரியல. அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு வேலை. உடம்புல உள்ள பார்ட்லாம் தனித்தனி தனி தனியாக கட் பண்ணி ஒரு சூட்கேஸ் நிறையா அப்படியே வந்து கோழி ஆடு வெட்டுற மாதிரி அப்படியே வெட்டி அதில் போட்டு அந்த சூட்கேஸை கொண்டு போய் எங்கேயோ தூக்கி விட்டு வந்துட்டு வந்துடுறாங்க வந்துடுறாங்க. ஆனால் வந்து இது நம்ம நாடு மாதிரிலாம் கிடையாது இல்லையா, அங்கே கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சி கோர்ட்டில் கேஸ் நடக்குது. கேஸ் நடந்தோடனே இவ செஞ்ச தப்பு வந்து உறுதியாயிடுது. ஆனோடனே இவளுக்கு வந்து நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுக்குது. தூக்கு தண்டனை கொடுத்தோன்னே கேரள அரசாங்கம் இவளுக்காக ஒரு வழக்கறிஞரை அனுப்பி அவங்க இங்கே வாதாட வைக்கிறாங்க. அதெல்லாம் அங்கே செல்லுபடி ஆகலை. அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை உறுதியாயிடுச்சு. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பணம், அதில் தான் வந்து முடியுது. அந்த பணத்துக்காக பணம் தேவை தான், வாழ்க்கைக்கு வந்து பணம் தேவை. ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
என்ன அந்த பணத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்யலாம் அப்படின்னு சில பேர் முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு எந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகுது அப்படின்னு சொன்னாக்கா, பெரும்பாலும் தண்டனை அப்படிங்கிற இடத்துக்கு தான் கொண்டுட்டு போகுது. வந்து பெண்களும் அதுலேயும் பெண்கள் வந்து ரொம்பவே சுதாரிப்பாக இருக்கணும். ஒரு கணவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த கணவனோட வாழ்ந்துக்கிட்டு இன்னொருத்தரை வந்து இந்த ஒரு பிஸ்னஸ்க்காக அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து வரைமுறையற்ற ஒரு வாழ்க்கைக்கு நம்ம வந்து போகும்போது அதற்கான ஒரு தண்டனை அப்படிங்கிறது கிடச்சிடுது. இன்றைக்கி வந்து ஒரு அந்த பெண்ணை வந்து ஒரு என்ன சொல்கிறது, கொடுமைக்கார ஒரு பெண் அப்படிங்கிற அளவில் வந்து சித்தரிக்கப்படுகிறாள். என்ன மன உளைச்சலுக்கு ஆளானால், எவ்வளவு அந்த அவனால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, அதையெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவளுடைய செயல்பாடு வந்து அதை தாண்டி மிகப்பெரிய அளவில் இருந்துருச்சு. அதுவும் இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமான பிறகு எங்கெங்கே நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. அப்போது இதை மாதிரி செய்யலாமே, அதை மாதிரி செய்யலாமேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களும் துணிய ஆரம்பிக்கிறாங்க. அதை மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அதை பார்க்காம அதில் போய் சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையும் இழந்துட்டு தன்னை சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையையும் நரகத்தில் தள்ளி, இதெல்லாம் தேவையா? கொஞ்சம் நம்ம வந்து யோசிக்கணும். சில விஷயங்கள் செய்யும்போது நம்ம யோசித்து ஒரு விஷயம் செஞ்சுருந்தால் இப்படிப்பட்ட கொடுமையான பிரச்சனைகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.